கோவில் சேனலுடைய ஆன்மீக நண்பர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கம். நான் இன்னைக்கு பார்க்க வந்திருக்கிறது எங்கள் ஐயா ஞானியை நான் பார்க்க வந்திருக்கேன். இப்போது இதற்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப நன்றி. அவருக்கு ஒரு சாங்கோட நான் அவருக்கு ஒரு டெடிகேட் பண்ணிட்டு ஆரம்பிச்சிடலாம் பேட்டியை, ஓகேவா? பாசம் அகன்றதையா, பந்த பாசம் அகன்றதையா, உந்தன் மேல் நேசம் வளர்ந்ததையா, ஈசன் திருமகனே, ஈசன் திருமகனே, எந்த ஈனம் மறைந்ததப்பா, உள்ளம் முருகுதையா. வணக்கம்.
Best singer.
ரொம்ப நன்றி, உங்களை சந்திச்சதுல ரொம்ப நன்றி. இன்னைக்கு ஒரு முக்கியமான கேள்வியோட எங்களுடைய கோவில் சேனலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு வாசகர் கேட்ட கேள்வியோட உங்கள்கிட்ட வந்திருக்கேன். திருவண்ணாமலையில் அண்ணாமலையாருடைய பல வரலாறுகள் உங்களுக்கு தெரியும். ஆனால் அதோடு சேர்த்து அந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய சித்தர்கள், இந்த மாதிரி அகோரிகள், இந்த மாதிரி நிறைய பேர் சாமியார்கள் இருக்காங்க. அதை பற்றி உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு சித்தர் கூட தான் நீங்கள் பல நாட்களாக நீங்கள் அவரோட பயணிச்சிருக்கீங்க. உங்களுக்கு கிட்டத்தட்ட நிறைய பாடல்கள் நீங்கள் வாய் திறந்தாலே பாடல்கள் அவ்வளோ வந்து குவியும், அந்த மாதிரிலாம் வச்சுருக்கீங்க. ஆனால் இப்போ சமீப காலமாக ஒரு பரபரப்பு என்னன்னா, தொப்பி அம்மா அப்படின்னு அவங்க சித்தரா இல்லை சாமியாரா ஒன்றும் புரியலை, அதை பற்றி கொஞ்சம்.
எப்போதுமே அந்த பத்திரிகை துறை, இந்த ஊடகத்துறை எப்போதும் வில்லங்கன்னு வருவீங்க. சந்தோஷம். பசித்தோரை பார்த்துவிட்டு புசிப்பது இழிவு, உழைக்க வழியிருந்தும் உழைக்காதிருப்பது இழிவு, பிழைக்க வழியிருந்தும் இறந்துண்பது இழிவு, பிறன் பழி கூறி தான் புகழ் அடைவது இழிவு. நான் யாரையும் பழி சொல்ல வரவில்லை. திருவண்ணாமலை சேத்திரத்திலே யோகிராம் சுரத்குமார் மகராஜின் மாணவனாக நான் சுமார் 3 ஆண்டுகள் அங்கே வசித்தேன். அங்குதான் எனக்கு குருநாதர் அருளால் பாட்டு சிற்றர் என்ற ஒரு பட்டம் கிடைத்தது. பொதுவாகவே திருவண்ணாமலை ஒரு புண்ணிய சேத்திரம், அக்னி ஸ்தேத்திரம். அங்கே வாழ்ந்த மகான்கள் எல்லாம் அம்மணி அம்மாள் கோபுரம் கட்டிய அம்மணி அம்மாள் முதல் சேஷாத்ரி வரை மூக்குப்பொடி முருகானந்தா சாமிகள், விசிறி சாமிகள், ரமண மகரிஷி அனைவருமே சித்த பிரமை பிடித்தவர்கள் தான்.
இங்கே பைத்தியம் என்று சொல்லுகின்றோம், அங்கே சித்த பிரமை. சித்தம் என்பது அறிவு, பிரமை என்பது அறிவில் தெளிவாக ஞானம் பிறந்தவர்கள். அப்படித்தான் யோகிராம் என்னுடைய குருநாதர், காலேஜ் லெக்சரர். ஒரு குருவி இறந்து விட்டது. அவர் ஒரு குருவியை கொன்றதாக நினைத்து இல்லறத்தை திறந்து வெளியே வந்தார். குருவியின் மரணம் ஞானியின் ஜனனம், விசிறியின் துணையால் வேந்தனும் ஆனார் என்று நான் பாடினேன். அவரும் ஒரு வழியில் பைத்தியக்காரனைப் போல்தான் இருப்பார். அவருடைய எண்ணம் என்னவோ அதுதான். தொப்பியம்மாள் குறித்து சமீப காலமாக எல்லா பதிவுகளையும் பார்த்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன். பித்த நிலை இன்னும் அது சுற்ற வேண்டிய காலங்கள் இருக்கிறது. சுற்றி அடங்கினால் மட்டுமே ஞானம். இப்பொழுது தேடுவது எல்லாம் பித்த நிலை. ஓரிடத்தில் நிற்கவில்லை. ஆனால் இந்த மக்கள் அந்த பித்தரைத்தான் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். சித்தராகும் முன்னே பொதுவாக உங்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, காவி கட்டியவனெல்லாம் ஞானி என்று நினைப்பது தவறான ஒரு முடிவு. எல்லோருமே சித்தர்கள் அல்ல. 18 சித்தர்கள் இருக்கிறார்கள். வானிலே பறந்திருக்கிறார்கள், வைத்தியங்களை செய்திருக்கிறார்கள், உடலை கூறு போட்டு ஆத்மாவை கூறு போட்டு பிறவிகளை பற்றி அறிந்திருக்கிறார்கள், வான சாஸ்திரங்களை சொல்லியிருக்கிறார்கள், இயற்கையவே தன்னுடைய கண்ட்ரோலில் தன்னுடைய கட்டுக்குள் வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் சித்தர்கள். எல்லோரையும் சித்தர் என்று நினைப்பது இந்து மதத்தினுடைய ஒரு மகா அறிவீனமான ஒரு செயல் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் துறவியாக இருப்பவன் விவேகியாகிறான், மூன்று ஆசைகளையும் விட்டு வெளியே வருகிறான். விவேகியானவன் ஞானியாகிறான், ஞானியானவன் யோகி ஆகிறான். யோகி ஆகி மூச்சு பயிற்சி, பந்தனங்கள் போன்றவற்றை முறைப்படி படிக்கும் பொழுது அவனுக்கு அட்டமா சித்துக்கள் என்ற 8 விதமான சித்துக்கள் கிடைக்கும். அனிமா, மறையக்கூடிய வல்லமை, அவன்தான் சித்தன். மகிமா, ஒன்றை பலவாக நூறவாக மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவன் சித்தன். லகிமா, நீரிலே நடக்கக்கூடிய சக்தி பெற்றவன், உடலை லகுவாக மாற்றி நீரிலே நடக்கக்கூடியது. கரிமா, விஸ்வரூபம், கடினமான பாறையை போல தன்னுடைய உடலை மாற்றக்கூடியவன் சித்தன். பிராப்தி, ஹிப்னாடிசம் என்ற ஒருவனை அழைத்தால் ஏன் என்று கேட்காமல் உடனே வந்து விடுவான், அந்த வல்லமையை பெற்றவன் சித்தன். பிரக்காமியம், கூடு விட்டு கூடு பாயக்கூடியவன் சித்தன். வாசித்துவம், வானிலே பறக்கக்கூடிய நிலை பெற்றவர்கள் சித்தர்கள். ஈசத்துவம், ஆக்கல், அழித்தல், காத்தல் என்ற 3 வேலையும் செய்யக்கூடியவர்கள் தான் சித்தர்கள்.
எல்லா மாடுகளையும் ஒரே கயிறில் கட்டக்கூடாது. பித்த நிலை வேறு, சித்த நிலை வேறு. சிவனே பித்தனானான், பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா என்று நாம் பாடுகின்றோம். அவனும் சுடுகாட்டிலே பித்தனாக இருந்தவன் தான். ஆனால் இன்றைய நவீன காலத்திலே ஆன்மீக அன்பர்களுக்கு மிக தெளிவாக ஞானி என்ற முறையிலே நான் கூறிக்கொள்ள விரும்புவது, அட்டமா சித்துக்களை பெற்றால் சித்தர் பட்டம் கிடைக்கும். அது ஈஸ்வர பட்டம். அதை பெறுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. இந்த அட்டமாதி சித்துக்களையும் பெற்றவரை மட்டும்தான் சித்தர் என்று சொல்லுவோம். ஆனால் தொப்பியம்மா அந்த நிலை இல்லை, பித்த நிலை. இன்னும் மலையை சுற்றி கொண்டுதான் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அம்மையாருடைய பெயர் பழனி அம்மாள். தர்மபுரி மாவட்டத்திலே கணவனை இழந்து ஒரு பெண் குழந்தையோடு வாழ்ந்து வந்த ஒரு அம்மணி, சாதாரண ஒரு குடும்பத்திலே பிறந்த ஒரு அம்மணி. அந்த அம்மாவை தன்னுடைய தம்பி அருமையாக கவனித்து வந்தார். கணவன் இல்லாத நேரத்தில் தம்பியும் இறந்ததால் விரக்தியாகி திருவண்ணாமலை வந்தவர்தான் இந்த தொப்பி அம்மா. 18 ஆண்டுகளாக இருப்பதாக சொல்கிறார்கள். நானும் கூட 3 ஆண்டுகள் அங்கே இருந்தேன். அப்போதெல்லாம் அவரை நான் பார்த்ததில்லை. எத்தனையோ சாதுக்கள், எத்தனையோ பிச்சைக்காரர்கள், எத்தனையோ பேர் இருப்பார்கள். ஆனால் தொப்பியம்மாள் ஒரு சித்தர் நிலை இல்லை. அதற்காக மலையை சுற்றி கொண்டிருப்பது என்பது பித்த நிலைதான். எனவே சித்தர்களை, உண்மையான சித்தர்களை தேடுங்கள். இன்னும் ஒன்றை நான் ஆன்மீக அன்பர்களுக்கு கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அந்த மண்ணிலே பிறந்த நித்யானந்தாவும் சரி, அல்லது கோயம்புத்தூரில் இருக்கின்ற ஜக்கி வாசுதேவ் என்ற மிகப்பெரிய யோகி ஆனாலும் சரி, ஏன் இந்த அட்டமாதி சித்துக்களை கற்று வானத்திலே பறக்கவோ நீரிலே நடக்கவோ ஏன் முயற்சி செய்யவில்லை? பணம் சேர்ப்பதற்காக வியாபார நிலையிலே இந்த ஆன்மீகம் இப்பொழுது நவீன காலமாக சென்று கொண்டிருக்கின்றது. இந்தியாவினுடைய மிகப்பெரிய உயர் பதவி ஜனாதிபதி கூட அங்கே வந்து போய் கொண்டிருக்கின்றார். இந்த அவலம் மாற வேண்டும். உண்மையான சித்தர்களாக யோகிகள் மாற வேண்டும். பணம் என்பது வேறு. பொருளோடு இருந்துவிட்டால் உறவு உன்னை தேடி வரும், இருளோடு இருந்துவிட்டால் எது உன்னை கண்டுகொள்ளும். இருக்கின்ற பொருளறிய ஒளியெங்கு வேண்டுமப்பா, இருளையும் பொருளையும் ஒளியென்று உணர்த்தாதோ. இது இல்லறவாசிகளுக்கு. நஞ்சையும் புஞ்சையும் நானிலத்தில் உனக்கிருந்தும், செம்பொன்னிலும் பொருளிலும் புரண்டு நீ படுத்திருந்தும், எண்ணாத நேரந்தனில் யமன் வந்து உன்னை அழைத்தால் எது உன்னோடு வரும் எனக்கு சொல் என் மகனே. இதுதான் ஆன்மீகவாதிகளுக்கு. நாளை தேவை என்று பணத்தை சேர்க்கின்ற எவனும் மடாதிபதி தான். அங்கே பணம் தான் இருக்குமே, பணக்காரன் கோடீஸ்வரன். சாதாரணமாக ஒருவன் கோடி ரூபாய் வைத்திருந்தால் ஈஸ்வரன் அவனோடு சேர்ந்து கொள்கிறார். கோடீஸ்வரன் என்ற பெயர் அவனுக்கு கிடைக்கின்றது. எனவே வீணாக ஆன்மீக அன்பர்களே, ஞானத்தை தேடுங்கள், உண்மையான ஞானிகளை தேடுங்கள், சித்தங்களை படியுங்கள், பைத்தியங்கள் பின்னே சுற்றாதீர்கள். என்னுடைய அன்பான வேண்டுகோள் இதுதான்.
சித்தர்களை பற்றி இவ்வளோ விஷயங்கள் நான் என்னைக்கு தான் கேள்விப்படுறேன். அவ்வளோ பிரமாதமாக சொல்லிட்டீங்க. ஆன்மீக நண்பர்களுக்கு இது வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சித்தர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்கிற இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் தெரியுது. அந்த சித்தர்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடிய சித்தர்களை வணங்குங்க. சும்மா சுற்றிட்டு இருக்கவங்க நான் தான் சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு தெரிகிறவங்கள வணங்காமல் அவங்க எங்கெங்கெல்லாம் இருக்காங்க, உண்மையான ஞானிகள் எங்கே இருக்காங்க, தெளிவான நீரோடை மாதிரி இருக்கக்கூடிய ஞானிகள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்க, அவங்க வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எப்படியெல்லாம் இருக்குது, அதுக்கு நிறைய புத்தகங்கள் படித்து அவங்க ஞானியாக இருக்காங்க. உங்களை மாதிரி ஞானி எத்தனையோ பேர் இருக்காங்க. அதனால் இந்த உண்மையான சித்தர்களை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி தெள்ள தெளிவாக எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஆன்மீக நண்பர்கள் சித்தர்கள் எப்படி இருக்கணும்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி எங்களுடைய கோவில் சேனல் சார்பாக மிக்க நன்றி. நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
அனைவருக்கும் ஞானியுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்கள். ஆயுஷ்மான் பவ, ஆயுஷ்மான் பவ.